உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
பரஞ்சோதியாருடைய திருவிளையாடல் புராணத்துக்கு பின்னால் நம்பி திருவிளையாடலை படிப்பது குறைந்து போய் இருக்கிறது, அவ்வளவுதான். அது ஏதாவது அவ்வப்பொழுது நாம் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்வதற்காக அந்த நூல் இருக்கிறது. அதையும் உபேஸ் உபேசா அவர்கள் அதை பதிப்பித்திருக்கிறார்கள். அந்த நூல் இப்பொழுது கிடைக்கவில்லை. அதிலும் அரிய செய்திகள் பல நமக்கு உண்டு. அந்த வகையில் இன்று நமக்கு அறக்கட்டளை பரஞ்சோதியாருடைய திருவிளையாடல் புராணத்தை சொல்லும்படியாக படித்ததாலே நாம் அதை சிந்தித்து வருகிறோம். நேற்று வரையில் இந்த காப்பு பகுதியாக பலவற்றை பார்த்து நூல் செய்வதற்குள்ள காரணத்தை பார்த்து அவையடக்கம் என்று அதோடு நாம் நிறைவு செய்திருக்கிறோம். அதில் ஒரு இரண்டு பாடல் இருக்கிறது. அந்த இரண்டு பாடலை சொல்லிவிட்டு இப்பொழுது இன்றைய நாளில் நாம் நாட்டு சிறப்பு என்று செல்லலாம் என்று எண்ணுகின்றேன். இந்த இருபத்தொன்பதாவது பாட்டு, இருபத்தி எட்டு முடிந்தது நேற்று, இருபத்தி ஒன்பதாவது பாடல் பார்க்கணும். பாய வாரி உண்டு உவர்கெடுத்து உலகலாம் பருகத் தூய ஆக்கிய கார் என சொற்பொருள் தெளிந்தோர் ஆய கேள்வியர் துகள் அறுத்து ஆலவாயுடைய நாயனார்க்கு இனிது ஆக்குவ நலமிலேன் புன்சொல் என்று அதையும் அவையடக்கமாகவே அவர் சொல்லுகிறார். நலமில்லாதவருடைய புன்சொல், உண்மையான சொல் என்று. இந்த புன்சொல் என்று சொன்னால் உள்ளீடு இல்லாத சொல் என்று அர்த்தம். சிவபிரகாசர் நமக்கு நெற்பதர் தெரியும். நெல்லுக்கு பக்கத்திலே பதர் போல, நெல்லு போல இருக்கு, ஆனால் பதறு நெற்பதர். நாம கூட பேச்சில் அற்ப பதரே என்று நாம் சொல்லுவோம். வள்ளுவர் பதடி, பழைய சொல் அது பதடி என்று தெரிகிறது. பயனில் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கட் பதடி எனல் என்று பதடி என்று சொல்றார். எனவே நெல்லுக்கு பழைய காலத்துல சொல் என்று ஒரு சொல் இருக்குது. அது இப்போ பழக்கத்தில் இல்லை. இந்த சோறு என்று சொல்றோம் இல்லையா, அந்த சோறு என்பது சொல் என்ற வேர்ச்சொல்லிருந்து தான் வருகிறது. சொல், அதிலிருந்து சோறு.
அது திசை வழக்காக சொன்றி என்று வழங்கியிருக்கிறது. சோறு என்பதை சொன்றி என்று சொல்வார்கள். இந்த கொடுந்தமிழ் நிலங்களை எல்லாம் இலக்கணங்களை சொல்ற பொழுது செந்தமிழ் நிலம் சேர் பன்னிரு நிலம் என்று பன்னிரண்டு நிலங்கள் சேர்ந்திருக்கின்றன என்று சொல்லி கொடநாடு, குட்டநாடு, பூழி நாடு என்றெல்லாம் அந்த பன்னிரண்டு நிலங்களை சொல்வார்கள். அதில் கொடுந்தமிழாக சோறு என்பதை சொன்று என்று சொல்லுதல், தாயை தள்ளை என்று சொல்லுதல், இதெல்லாம் இருந்திருக்குது. இப்போ நாம் சில சொற்களை சாதாரணமாக சொல்லுவோம். அந்தோ பரிதாபம் என்று ஒரு அர்த்தம் சொல்றோம். அந்தோ என்று ஒரு அர்த்தம் சொல்றோம். இந்த அந்தோ என்பது எங்க இருக்கு? பழைய தமிழ் எங்க இருக்காது பார்த்தீங்கன்னா, அந்தோ என்பது மலையாள சொல்லா சொல்றார். மலையாளத்திலிருந்து வந்தது என்கிறார். சிங்கள சொல் என்று மலையாள சொல் என்றும் சிங்கள சொல் என்றும் சொல்லுகிற வழக்கம் இருக்கிறது. அதுபோல சில திசை சொற்கள் நமக்கு தமிழ்ல நிறைய வந்திருக்கு. அதிலே சோறு என்பதை சொன்று என்பது கொடுந்தமிழ் என்கிறார்கள். அதற்கு சொல் என்றுதான் பழைய தமிழாக நெல்லுக்கு சொல் என்று இருந்தது. அதனால வள்ளுவர் என்ன செய்கிறார்? பயனில் சொல் பாராட்டுவானை. அவர் அங்க சொல்லத்தான் சொல்றார், பேசத்தான் சொல்றார். ஆனா அவருக்கு சொல் என்று சொல்ல உடனே ஒரு நெல் ஞாபகம் வந்துடுது. அதனால பயனில் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கள் பதடி எனல். அந்த சொல்லுக்கு நெல்லுக்கு பதடி இருக்கு இல்லையா, அந்த ஞாபகம் வந்து பயனில்லாத சொற்களை பாராட்டுகிறான். பாராட்டுதல்ல என்ன அர்த்தம்? அவனே விரும்பி பேசுறது. அந்த சில பேர் நான்கு பேர் சேர்ந்து கேட்டுட்டு இருப்பான், அப்படி சொல்லுப்பா சொல்லுப்பா என்று கேட்டுட்டு இருப்பான் இல்லையா? அது பாராட்டுதல். அவன் சொல்றது மட்டும் இல்லை, கேட்கிறவனும் பாராட்டுதுன்றார். அப்ப பயனில்லாத சொற்களை நமக்கெல்லாம் திருமுறைகளை பாடுற பொழுது ஞானசம்பந்த பெருமான் போன்றவர்கள்லாம் இந்த பதிகங்களை சொல்வாரும் கேட்டாரும் என்று வரும். சொல்றவனுக்கு அதே பலன் தான், கேட்பவனுக்கு அதே பலன் தான் இல்லையா? அதே மாதிரி பயனில்லாத சொற்களை சொல்பவனுக்கு அந்த பலன் தான், அந்த பேர் தான், கேட்பவனுக்கு அந்த பேர் தான். நான் கேட்டு தானே இருக்கேன், அவர் தானே சொல்றாரு, அவனுக்கு தானே பதடினா அப்படி இல்லை, நீ கேட்கறதுனால அவன் சொல்லிட்டு இருக்கிறான் இல்லையா? எனவே பதடி என்றால் பாராட்டுவன் பொது வார்த்தை சொன்னார். பயனில் சொல்லை சொல்வானேன்னு சொல்லாம பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல். மகன் என்று சொன்னால் மனிதன் அர்த்தம். பழைய தமிழ்ல மனிதன், இன்றைக்கு மனிதன் என்று சொல்வதற்கு நல்ல தமிழ்ல மகன் என்று பெயர். மகன் என்று சொல்லாதே, அப்ப பதடியினர். அப்போ நெல்லுக்கு எல்லாம் அதற்கு உள்ளீடு உண்டு, புல்லுக்கு உள்ளீடு கிடையாது. எனவே புண்ணிய சொற்கள், புல் புல் சொற்கள், அது புன்மை சொற்கள், நன் சொற்கள் புன் சொற்கள். அதான் நலமிலேன் புன் சொற்கள்னார். நலம்னா என்ன? ஒரு வார்த்தை சொன்னால் அதனால கேட்பவர்களுக்கு பயன் இருக்க வேண்டும், பயனில்லாத சொற்களை சொல்லக்கூடாது என்று சொற்களினாலே விளைகின்ற பயன் நமக்கு தெரியும். கலவைகளை பாடுகின்ற குமரகுருபரர் சொற்கும் பொருட்கும், சொல்லுக்கும் நீ நிற்கின்றாய், பொருளுக்கும் நீ நிற்கின்றாய். வெறும் சொல் மட்டுமல்ல, தொல்காப்பியத்தில் காலம், உலகம், சொல் என்று வருகிறது. இவையெல்லாம் நமக்கு பொருள்கள். தர்க்கத்தில் திரவியம் வாங்க. இவையெல்லாம் பொருள்களாக கொள்ள வேண்டியது, நிற்கின்ற பொருள்களாக, நிலையான பொருளாக, பயன்படுகின்ற பொருளாக கொள்ள வேண்டியது என்று வரத்துல காலம், உலகம், சொல் என்று வருகிறது. சொல் என்பதற்கு உலகம்னா உலகம் எழுதுகிறாங்க, காலம்னா காலம் எழுதுகிறாங்க, சொல் என்றால் நாமகள் என்று எழுதுகிறாங்க. சொல் என்றால் சொல்லுக்குள்ள தெய்வம் நாமகள் என்று எழுதுகிறார். ஏனென்றால் சொல் அவ்வளவு மிக முக்கியமான ஒன்று. எனவே சொல்லை சொல்லுகிற பொழுது பயனுள்ள சொற்களாக இருக்க வேண்டும். அது நல்ல சொற்கள். நான் அப்படி இல்லை, நான் நலமிலேன், புல்லிய சொற்களை நான் சொல்லுகிறேன். இந்த சொற்களை கேட்பவர்கள் என்னன்றதுக்கு நயமாக ஒரு உதாரணம் சொல்லுகிறார். கடல் நீர் இருக்கு இல்லையா, அந்த கடல் நீர் உப்பு தண்ணீர் தெரியும். ஔவையார் தான் ரொம்ப அழகாக சொல்லுகிறார். கடல் பெரிது மகிழ் தாழை மகிழ் இனிது கந்தம் கடல் பெரிதுன்னு. அதான் பெருசெல்லாம் வரிசையா சொல்றார். கடல் பெரிதுன்னு. கடல் பெரிதாக இருந்தாலும் அதை குடிக்க முடியுமா? சரி, குடிக்கதான் முடியாது. குளிக்க முடியுமா? குளிக்க முடியாது. சரி, நமக்கு உதவும் பயிருக்கு ஏதாவது உதவுமா? அதுவும் உதவாது. இவ்வளோ பெரிய தண்ணி எங்கே பார்த்தாலும் நாம் மூன்றுல நான்குல ஒரு பாகம் நிலம், மற்றெல்லாம் மூன்று பாகம் கடல் வச்சிருக்கான் பெருமான். அந்த ரேஷியோ நல்லா தான் வைத்திருக்கிறான் இல்லையா? மூன்று பாகம் நிலம் வைத்துட்டு கொஞ்சம் கடல் தண்ணி வச்சிருந்தானா மழையே தண்ணியே அகப்படாது. கொஞ்சம் நிலத்திற்கே இப்போ தண்ணி அகப்படலை நமக்கு. எனவே கடல் நீர் என்பது முழுக்க முழுக்க உப்பு நீர் தான். ஆனால் பயன்படாது, எதற்கும் பயன்படாது உப்பு நீர் போல. அதுக்கு ஔவையார் உண்ணீரும் ஆகாதுன்னு. உண்ணீரும் ஆகாதுன்னா குடிக்க முடியாது. மற்ற அதனருகே சிற்று ஊறல் மண்ணி மண்ணீரும் ஆகாது. கடலுக்கு மண்ணீரும் ஆகாது. மண்ணுதல்னா கழுவுதல் அர்த்தம். உடம்பை கழுவுவதற்கு தண்ணீர் உதவாது, அந்த கடல் தண்ணீர் உதவாது. மண்ணீரும் ஆகாது. மற்ற அதன் அருகே சிற்று ஊறல் உள்நீரும் ஆகிவிடும். கடலுக்கு பக்கத்தில் தோன்றினா ஊறல் வரும், ஊற்று வரும். அந்த ஊற்று குடிக்கலாம். பக்கத்துல அவ்வளவு பெரிய கடல் இருக்குது, அதை குடிக்க முடியாது. அந்த கடற்கரை மணல்ல தோன்றினால் தொட்டனைத்தூர் மணற்கேணி என்பது போல அங்கே ஊறுகின்ற தண்ணீர் குடிக்க முடியும் என்றார். அப்போ அந்த கடல் நீர் உவர் நீர் என்ன செய்கிறதா? மேகம், கரிய மேகம் அதை அப்படியே முகந்து கொண்டு போகிறது. முகந்து கொண்டு போய் மழையாக பொழிகிற பொழுது எங்க போச்சு உப்புன்னு தெரியல. பெருமானுடைய படைப்பில் இதெல்லாம் எவ்வளவு ரகசியங்கள். எடுத்துக்கொண்டு போன தண்ணீரை அப்படியே கொடுக்கலாம் இல்லையா? அதை மாற்றுகிறது. ஆகாயத்திற்கு சென்றால் உப்பு எங்கோ காணாமல் போகிறது. பெய்கின்ற மழையிலே உப்பை காணும் என்று பார்க்கிறோம். அப்ப அந்த மழை மேகம், அதுக்கெல்லாம் பெரு வள்ளுவர் வான் சிறப்பு என்று கடவுள் வாழ்த்து பக்கத்தில் அதை வைத்தார். மழை என்பது இங்கே சாதாரணமாக நினைக்காதீங்க, ஏதோ பெய்யுது அது மாட்டு பெய்து குடம் பிடிச்சி போயிட்டு வந்துடுறோம் நம்ம இல்லையா? ஆனால் அது எவ்வளவு பெரிய அருள் என்று சொல்லுகிறார். கடல் நீரை கொண்டு வந்து மேகம் மழையாக பொழிகிற பொழுது உப்பில்லாத தண்ணீரை கொடுக்கிறது அல்லவா என்கிறார்கள். அதிலே கூட எத்தனையோ பல பேர் பல கவிதைகள் இந்த மழையை பற்றி எத்தனையோ பேர் க கவிதைகள் எழுதுறாங்க. பாரசீகத்தில் ஒரு கவிஞன் ஒருத்தர் எழுதினான், சாஹதி என்று அவருடைய பெயர். அவன் எழுதுகிற பொழுது வானத்திலிருந்து மழை பொழிகிறதா, பொழிகிற பொழுது அது கடலையும் பொழியும் நிலத்திலையும் பொழியும். நன்றாக பொழிகிற பொழுது கடலை நோக்கி அந்த மழை நீரெல்லாம் நிறைய தாரையாக வருதான். இப்படி வர்ற பொழுது ஒரு துளி அது நினைச்சுதான், ஒரு துளி பார்த்துதான், இவ்வளவு பெரிய பரந்த கடல் நீர்த்துளி நீர்ப்பறவை பறந்திருக்கிற கடலே நம்ம ஒரு சிறு துளி அல்லவா, எப்படி போய் சேர்வது என்று வெக்கப்பட்டுதான். நாம ஒரு சிறு துளி, இவ்வளவு பெரிய நீர்ப்பரப்பிலே நாம் போய் எப்படி சேர்வது? கற்றாரவையிலே கல்லாதார் சென்று சேர்வதற்கு தயங்குவது போல அந்த சிறு துளி தயங்கியதாம், தயங்கிக் கொண்டே வருதான். அப்படி தயங்கிக் கொண்டே வந்த பொழுது கடலுக்கு மேலே இருந்த சிப்பி அந்த தண்ணீரை வாங்கி கொண்டது, மூடிக்கொண்டு ஆழத்திற்கு போய் முத்தாயிற்று என்று சொல்றார். அந்த நினைப்பு அதை முத்தாக மாற்றியது. பணிவான ஒரு நினைவு. நினைக்காமல் போன தண்ணீரெல்லாம் கடலில் போய் உப்பா போச்சு. நினைத்த துளி இருக்குதல்லவா, அது முத்தாயிற்று என்றால் மழை துளி தண்ணீர் நிறையதான் பெய்கிறது, ஆனால் முத்துக்கள் சிலதான். அதுபோல மக்கள் நிறைய பிறக்கிறாங்க, ஆனால் சில பேர் தான் அதில் முத்தாக இருக்கிறார்கள். அடியார்களெல்லாம் நம்முடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்களை ஏன் பாராட்டுகிறோம், நால்வர் பெருமக்களை ஏன் பாராட்டுகிறோம்? அவர்களெல்லாம் மழைத்துளி போல காணாமல் போகவில்லை, மழைத்துளியாகத்தான் பிறந்தார்கள், ஆனால் முத்தாக மாறினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். பாய வாரி உண்டு. வாரி என்றால் கடல். நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், கிருபானந்த வாரியார் என்று நமக்கு நன்றாக அறிவான பெரியவர். பாய வாரி உண்டு உவர் கெடுத்து, உவர்னா உப்பு, உப்பை கெடுத்து உலகெல்லாம் பருகன்னார் பாருங்க. உலகெல்லாம் என்றால் உயிர்களெல்லாம் என்று அர்த்தம். கடல் தண்ணீர் இருந்தாலும் எந்த உயிர்களும் உயிரினமும் அதை போய் பருகுவது கிடையாது. இங்கே நிலத்தில் இருக்கின்ற உயிரினங்கள். அதனால தான் மாணிக்க வாசகர் பாடுகிற பொழுது, பெருமானே உன்னுடைய வெள்ளக்கருணை பெரிய கருணையாக இருக்குதுலே, அது கடல் போன்ற கருணை, அந்த கடலுள் நாய் நக்கியாங்கு என்று ஒரு அர்த்தம் சொல்றார். கடல் உன்னுடைய உன்னுடைய கருணை நான் அப்படியே வாங்க முடியாது, இந்த இடத்துல விற்கிறேன்னு சொல்றார் இல்லையா, வினைகிறேன். அதுபோல முழுமையாக என்னால் வாங்க முடியவில்லை, நாய் நக்குவது போல நக்குகிறேன்னு ஒரு உதாரணம் சொன்னார் அந்த பாட்டு. அதற்கு மொழிபெயர்த்த ஜி யு போப் அவர்கள் அந்த கடல் என்பதற்கு ஆங்கிலத்தில் லேக்னு வாங்க, ஏரி, லேக் என்று மொழிபெயர்த்திருக்கிறார். இது சென்னையில் வந்து திருவாசக மாநாட்டில் ஒரு பேராசிரியர் எனக்கு முன்னாலே பேசுகிற இதான் சொன்னார். ஜி போப் அவர்கள் கடல் என்பதற்கு லேக் என்று மொழிபெயர்த்திருக்கிறார். அதுக்கு என்ன காரணம் புரியல, கடல்லாம் அவருக்கு தெரியும் இல்லையா, ஒருவேளை தெரியாமல் அவர் லேக்குன்னு சொல்லிட்டாரோன்னு அவர் பேசிட்டு போயிட்டார். ரொம்ப அருமையாக இந்த இடத்துல அவர் மொழிபெயர்த்திருக்கிறார். கடலுள் நாய் நக்கியாங்கன்னு வந்ததால கடல் தண்ணீரை நாய் நக்காது, நாய் குடிக்காது, ஏரி தண்ணீரை குடிக்கும், நல்ல தண்ணீர். எனவே அவர் என்ன செய்தார், கடல் என்றால் பரந்துபட்ட நீர்ப்பரப்பு என்று வைத்துக்கொண்டு, பரந்துபட்ட நீர்ப்பரப்பு நமக்கு எது என்று சொன்னால் ஏரி தான். பார்க்கிற பொழுது ஏரி தான், ஆறுலாம் போயிடுது, குளம்னா சின்னது, குட்டை சின்னது, அப்ப ஏரி பெருசா இருக்கு. எனவே கடலுக்கு அடுத்து ஏரி என்றுதான் ஏரி என்ற லேக் என்று மொழிபெயர்க்கிறார். ஏன்னா அங்கதான் போய் அந்த நாய் குடிக்கும்ன்றதுக்காக. அதுபோல கடல் தண்ணீரை எந்த விலங்கினம் குறிப்பது கிடையாது. உலகெல்லாம் பருக என்றார். உலகு என்றால் உயிர்கள், அந்த உயிர்களில் பயிர்களும் அடங்குகிறது என்று பார்க்கிறோம். பயிர்களும் அடங்குகிறது. தூய ஆக்கிய கார், கார் என்றால் கருப்புன்னு தான் அர்த்தம் பொதுவாக. கார்னா கருப்பு தான், ஆனால் கருப்பு என்றால் இங்கே மேகம் என்று வைத்துக்கொள்ளும், கருப்பு என்று வைத்துக்கொண்டு கார் மேகம் என்று ஆகுபெயராக வைத்துக் கொள்ளணும். தூய ஆக்கிய கார் என ஒரு அழகான உவமை. கடல் தண்ணீரை கருத்து மேகம் வெண்கர் வெண் வெண்மேகம் கருத்து அதை முகந்து மழையாக பொழிகிற பொழுது உலகமெல்லாம் அதை பல பயிரளிக்கிறது அல்லவா, அதுபோல என்னுடைய சொற்பொருள், என்னுடைய சொற்பொருள் எது போல என்றால் உப்பு தண்ணி போல இருந்தார். எந்த விதமான பலனும் இல்லாத உப்பு தண்ணி போல இருக்கின்றது. அந்த சொற்பொருள் தெளிந்தோ, உப்பை நீக்கிவிட்டு அந்த தண்ணீரை தெளிவாக கொண்டிருந்த மேகம் போல ஆய கேள்வியர், ஏற்கனவே பலவற்றை கற்று தெளிந்தவர்கள், சிந்தனை இதை இதரல்ல இந்த நூலை கற்கலை, அவர்களெல்லாம் பழைய நூல்களெல்லாம் கற்று தெளிந்த அந்த ஞானியர் சான்றோர்கள். அவர்கள் இந்த நூலை பார்த்துவிட்டு இது உப்பு தண்ணி தான், ஆனால் இதை நாம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு நல்லவற்றை மட்டும் கொடுப்போம் என்பது போல, உப்பை நீக்கி கொடுப்பது போல சொற்பொருள் தெளிந்தோர் ஆய கேள்வியர் துகள் அறுத்து ஆலவாயுடைய நாயனாருக்கு, நம்முடைய பெருமானாருக்கு, திருவாலவாய் பெருமானுக்கு இதை இனிது ஆக்குவ. நான் எப்படி உப்பு தண்ணீரை கொடுத்தாலும் கூட நல்ல தண்ணீராக மாற்றுகின்ற மேகம் போல கற்று தெளிந்தவர்கள் இதை நல்ல முறையிலே இந்த பாடலை எடுத்து பொருளை எடுத்துக்கொண்டு பெருமானுக்கு அதை ஆக்குவார்கள். இது என்னுடைய முயற்சி அல்ல, என்னுடைய புலமை அல்ல என்று அந்த பாட்டில் அவையடக்கமாக அந்த பாடலை அவர் சொல்லியிருக்கிறார். அதுதான் அந்த பாட்டில் பாய வாரி உண்டு உவர்கெடு.